ஹலோ யா. சரி, அமைதி அமைதி அமைதி. நாசம் இல்லையாப்பா. நீங்கள் பார்க்காதீங்க, திரும்ப அந்த பக்கம். ஓம் சக்தி அங்காளம்மா, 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 ஓம் சக்தி அங்காளம்மா. வாங்கிட்டு வாடி வாயா. வா. தூக்கி போடு. என் வீட்டுக்கு அடி இல்லைன்னா பயங்கரமாக அடிச்சு போடுவேன். அடா அப்பா சண்டாளா, இவ்வளோ நாளாக எங்கே போயிருந்த? கருப்பா, எங்கே போயிருந்த இவ்வளோ நாளா?
8 மாதம் ஆச்சு.
ஓட்டி விட்டாங்களா?
எனக்கு கட்டு போட்டு 8 மாதம் ஆச்சுடா.
அட்ரா சக்க. இப்போ கட்டு உடச்சி விட்டாயா? எல்லாம் விட்டு ஓடி வந்துட்டேன்.
உடச்சு போ. என் நிலையோடி
உடைக்கிறையா? செஞ்சு தரேன். அடுத்த விஷயம் அதானே.
என் நாயால வர வை.
அந்த அம்மா எப்படி இருக்காங்க? ஓடி போய் எல்லையை நீயே பாரு. காவலுக்கு இருக்கிற நீயே எந்த போய் பாரு. வெறும் பொம்மை மட்டும்தான் இருக்கு. அங்கே உயிரே இல்லை அந்த அம்மாவுக்கு, எடுத்துட்டாங்க. அதை கும்பிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? குடும்பம் எப்படி விருத்தி வரும்? இப்படி அவங்கள ஏன்னா யம தர்மனோட போறேன்னு அந்த அம்மா தான். சரியா? அதனால அது சோலி முடிச்சிட்டாங்க. சரிம்மா, அந்த எல்லையில் நீங்கள் சச்சுரூவா இருக்கீங்களா?
பாதியில் நிலையே நின்னம்பா. என் பாதியில் கருவு எடுத்து விட்டாங்க.
யார் எடுத்தா?
தெற்க மேற்க கிழக்கு ஒரு ஈசான மூலையில் ரெண்டு ஆண் ஒரு பெண்ணு தான்பா.
உன் உறவா இல்லை பரத்தியா?
ஒன்று தான்பா என் ரத்தம்.
நீ கூட்டிகிட்டு வந்த உறவா?
ரெண்டு பேரும் வெளியே தான்.
சரி.
அவங்களையும் சில்லாவளம் பண்ணி தாண்டா விட்டுருக்குறேன்.
நல்லா பண்ணி தானே விட்டுருக்குற அப்புறம்.
அவங்களுக்கு தெற்க ஒன்று வடக்கு ஒன்று கிழக்கு ஒன்று ஓட்டி தான் விட்டுருக்குறேன். இருந்தாலையும் என் அளவு குறைச்சிட்டாங்கப்பா.
சரி, இன்னையிலேருந்து வல்லமை கொடுத்துருக்கேன். உன்னை கட்டுக்கு அடக்க கட்டு கட்ட முடியாது. சரியா? வர அமாவாசைக்குள்ள நீ தீர்வு பண்ணிக்கோ. உன் ஆலயத்தை காப்பாற்றிக்கோ, உன் மக்களை காப்பாற்றிக்கோ, அவ்வளோதான் சொல்லுவேன். அதுக்கு மேலே நீ நினைச்சாலும் இல்லை, நான் நினைச்சாலும் முடியாது. சரிங்க, டைம் தாண்டி போச்சுங்க. அவ்வளோதான் விஷயம். உன்னால் முடிஞ்சால் நீயே காப்பாற்றிக்க, என்கிட்ட கூட்டு வர வேண்டாம். உன்னால் முடியலன்னா என்கிட்ட அனுப்பு, நான் பார்த்து தரேன்.
என்னால் முடியாத போயிட்டுப்பா.
ம்.
என்னால் முடியாது என்னால்.
சரி, வந்தால் மட்டும்தான் காப்பாற்றுவேன், வராட்டி நம்மளால முடியாது. உன் மக்களை காப்பாற்றணும், உயிரோட இருக்கணும், நீ தான் கூட்டிகிட்டு வரணும். சரியா? அமாவாசை தாண்டினா நான் எதுவுமே சொல்ல முடியாது.
வரம்போ.
அமாவாசைக்குள்ள இதையும் ஒழுங்கு பண்ணிக்கங்க. உன் ஆலயத்தை.